அன்பு நெஞ்சங்களுக்கு தலை வணங்குகிறேன். அறிவார்ந்த பெருமக்கள் கூடியிருக்கிற இந்த அவையையும் இந்த மேடையையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய இணையவாசிகளின் மொழியிலே சொல்லுவதென்றால், நான் தோழர் செல்வாவை தொடர்பவன், ஃபாலோயர். இது ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கியது. இப்போது deepalakshmi அவர்கள் குறிப்பிட்டார்கள் இல்லையா, அந்த மறு குடியமர்வை பற்றி தமிழக அரசு 2021 இப்போ திமுக அரசு பதவியேற்ற சில மாதங்கள் கழித்து அந்த அறிக்கை வெளியாகியது. அந்த அறிக்கை வெளியாகிய ஒரு வாரம் கழித்து அதனுடைய நகர வடிவமைப்பு சார்ந்து, பொறியியல் சார்ந்து சில கருத்துக்களை நான் இந்து தமிழ் திசையில் எழுதினேன். என்னுடைய கட்டுரை வெளியாகிய ஒரு வாரம் கழித்து தோழர் செல்வா அவர்கள் எழுதிய கட்டுரை அதே நாளிதழிலே வெளியாகியது. அதை குறித்து தான் deepalakshmi, அது இந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை குறித்து தான் deepalakshmi அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த மறுகுடியமர்வு மறுவாழ்வு தொடர்பாக இப்போ ஒரு பெரிய திட்டங்கள் எல்லாம் அமல்படுத்தப்படுகிற போது, உள்கட்டமைப்பு திட்டங்கள் அல்லது தொழிற்சாலைகள் எல்லாம் அமைக்கப்படுகிற போது அதற்கு முன்பாக தயாரிக்கப்படுகிற பொறியியல் அறிக்கையில் டீட்டெயில் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் என்று சொல்லுவார்கள். அதில் இந்த மறுகுடியமர்வை பற்றி ஒரு பத்தியோ ஒரு அத்தியாயமோ ஒரு இயலோ இருக்கும். இது ப்ராஜெக்ட் டிஸ்பிளேஸ்ட் பர்சன்ஸ் என்கிற ஒரு சொற்றொடரால் அவர்கள் விளிக்கப்படுவார்கள். அதில் என்ன நடக்கும் என்றால், இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் இங்கே இருக்கிற இத்தனை ஆயிரம் பேர் மறுகுடியமர்வு செய்யப்பட வேண்டும் என்பது அந்த அறிக்கையிலே காணப்பட்டிருக்கும். அதற்கு அந்த உள்ளாட்சி அமைப்பு எந்த இடத்திலே அவர்களை மறுகுடியமர்வு செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறதோ அதுவும் அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கும். அதற்காக அந்த மதிப்பீட்டில் ஒரு நிதியும் ஒதுக்கப்படும். இந்த திட்டம் அமலாக்கப்படுகிற போது அந்த திட்டத்தை அமலாக்குகிற துறை அந்த நிதி ஒதுக்கியதோடு நின்று கொள்ளும். அப்போ அவர்கள் மறுகுடியமர்வு செய்யப்படுகிறார்களா, முறையாக செய்யப்படுகிறதா, அவர்களுடைய மறுவாழ்வு எப்படி இருக்கிறது என்பதை குறித்து இந்த துறை கவலைப்படாது. அதுதான் காலங்காலமாக நடந்து கொண்டிருந்தது. அப்போ இந்த 2021 அரசு வெளியிட்ட அறிக்கையிலே அந்த பிரச்சனையை பற்றி, அந்த பிரச்சனைக்கு அந்த அறிக்கை முகம் கொடுத்திருந்தது.
அந்த மறுவாழ்வு எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதும் அதில் இருந்தது. அதில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு இருக்க வேண்டும் என்பதும் அதில் இருந்தது. அப்போது deepalakshmi அவர்கள் சொன்னார்கள், 1971 மிகவும் புரட்சிகரமான குடிசை மாற்று வாரிய திட்டம் இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழகத்திலே தான் நடைமுறைப்படுத்தப்பட்டது. மிகவும் புரட்சிகரமான திட்டம்தான். ஆனால் அந்த திட்டம் தொடர்ச்சியாக எப்படி நீர்த்து போனது என்பதை இந்த நூலிலே அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். சில புள்ளி விவரங்களை நான் சொல்லுகிறேன். 1971 இந்த திட்டம் அமலாக்கப்பட்ட போது chennai யில் இருந்த குடிசை பகுதிகளுடைய எண்ணிக்கை 1202. 15 ஆண்டுகளுக்கு பிறகு 1986 இந்த எண்ணிக்கை குறைந்தது. ஆனால் கணிசமாக குறையவில்லை. அப்போது 996 பகுதிகள், குடிசை பகுதிகள் இருந்தன. குடிசைகளுடைய எண்ணிக்கை அதிகம் இந்த பகுதிகள். ஆனால் இந்த தாராளமயமெல்லாம் வந்த பிற்பாடு, பன்னாட்டு வங்கிகளிலே இருந்து கடன் பெற்று இந்த திட்டங்களெல்லாம் நிறைவேற்ற தொடங்கிய பிற்பாடு, இந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய பெயர் எல்லாம் மாற்றப்பட்ட பிற்பாடு 2011 இந்த 1986 996 இருந்த இந்த குடிசை பகுதிகளுடைய எண்ணிக்கை குறையவில்லை, மாறாக இரு மடங்குக்கும் அதிகமாக மாறிவிட்டது. 2173 பகுதிகள், குடிசை பகுதிகள் இன்றைக்கு அந்த 2011 மக்கள் தொகை கணக்கின்படி இருக்கின்றன. இன்றைய இப்போ 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கவில்லை. அது 2026 இனி நடக்கும், 27 நடக்கும். அப்போ இந்த எண்ணிக்கை இன்னும் அதிகமாக இருக்கிறோம். அதை நான் அதிகமாக இருக்கிறதா என்பது அப்போது தெரிய வரும். இப்போ இந்தியாவிலே இருக்கிற குடிசை பகுதிகள், அதாவது குடிசை வாழ் மக்களுடைய சதவீதம் 17% பேர் குடிசையிலே இந்திய அளவிலே இருக்கிறார்கள். தமிழகத்திலேயும் கிட்டத்தட்ட அதே அளவு இருக்கிறார்கள். ஆனால் chennai மாநகரத்திலே பொறுத்த மட்டும் இந்த 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 4இலே ஒருவர், கிட்டத்தட்ட 25% பேர் குடிசை பகுதியிலே வாழ்கிறார்கள். இது மும்பை மாதிரி நகரங்களில் ரொம்ப அதிகம், 40% பேர் குடிசை பகுதிகளிலே வாழ்கிறார்கள். அப்போ இவர்களை மறுகுடி அமர்வு செய்கிற போது, அவர்களுக்கு மறுவாழ்வு நீங்கள் இடப்பெயர்வு செய்கிற போது அதை எப்படி செய்ய வேண்டும்? ஏன் அவர்கள் குடிசையிலே வாழுமாறு நிர்பந்திக்கப்பட்டார்கள் என்றால், இந்த நகரம் அவர்களிடமிருந்து தேவையான வேலையை வாங்கிக் கொள்கிறது. ஆனால் அந்த வேலைக்கு இணையான ஊதியத்தை கொடுப்பதில்லை. ஆகவே அவர்களால் நாகரிகமான ஒரு வாழ்க்கையை நடத்த முடியவில்லை. ஆகவேதான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதை மாற்றுவதற்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த குடிசை மாற்று வாரியம். ஆனால் அது காலத்திலே பின்னாடி நீர்த்து போனது. அதற்கு முகம் கொடுக்கிற விதமாக இந்த அறிக்கை தயாரிக்கப்பட்டது. அப்போ நான் இந்த பொறியியல் ரீதியாக என்ன செய்ய வேண்டும், என்ன செய்திருக்கிறார்கள் என்கிற ரீதியாக அந்த கட்டுரையை எழுதியிருந்தேன். அப்போ அதில் நான் அதில் ஒரு ஒருங்கிணைப்பு குழு என்று அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அப்போது இந்த மக்கள் வாழுகிற இடம் ஒரு துறையை சார்ந்ததாக இருக்கும், அவர்கள் மறுகுடியமர்வு செய்யப்படுகிற இடம் வேறொரு துறைக்கு சொந்தமானதாக இருக்கும். இந்த திட்டத்திற்கு பொறுப்பான துறை மூன்றாவது துறையாக இருக்கும். இதை தவிர வருவாய்த்துறை இருக்கும், காவல்துறை இருக்கும், உள்ளாட்சி அமைப்புகள், நகராட்சிகள், ஊராட்சிகள் இதெல்லாம் இருக்கு. அப்போ இதற்கெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்க வேண்டும் என்ற அறிக்கையில் இருந்தது. ஆனால் அந்த ஒருங்கிணைப்பு குழு என்பது எப்படி நடக்க வேண்டும்? இன்றைக்கு இருப்பவர்கள் அரசு செயலாளர்களை பற்றியெல்லாம் சொன்னார்கள். ஒரு துறையில் இருக்கிற செயலாளர் தன்னுடைய அதிகாரத்தை இழப்பதற்கு எந்த விதத்திலும் சம்மதிக்க மாட்டார். ஆகவே இந்த ஒருங்கிணைப்பு குழுக்கள் எல்லாம் எப்படி நடக்கும் என்றால் ஒவ்வொரு துறையைச் சேர்ந்தவர்களும் அதை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் நடப்பிலே என்னவாகும் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மற்ற நாடுகளில் நான் ஹாங்காங்கில் பல ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். அப்போ இந்த மாதிரி திட்டங்கள் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், ஒரு கோஆர்டினேட்டர், ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருப்பார். அவர் சும்மா இருக்க மாட்டார். அவருக்கு இந்த ஒருங்கிணைப்பு குழுவிலே இருக்கிற எல்லா துறைகளைச் சேர்ந்தவர்களும் அவருக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர்கள். அவருக்கு அந்த அதிகாரம் இருக்கும். அப்போ இந்த ஒருங்கிணைப்பு குழு என்பதற்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் இருக்க வேண்டும், அவருக்கு அதிகாரம் இருக்க வேண்டும். இந்த திட்டத்திலே இந்த அறிக்கையிலே இருப்பதையெல்லாம் நடைமுறைப்படுத்துகிற பவர் அவருக்கு இருக்க வேண்டும் என்று நான் அந்த கட்டுரையிலே குறிப்பிட்டிருந்தேன். இன்னொன்று, மக்கள் அதில் எல்லாம் அரசு துறை அதிகாரிகள் மட்டும் தான் இருந்தார்கள். அதிலே மக்கள் பிரதிநிதிகள் இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற செல்வாவை போன்ற செயல்பாட்டாளர்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அந்த கட்டுரையிலே நான் குறிப்பிட்டிருந்தேன். அதற்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து செல்வாவினுடைய கட்டுரை வெளியானது. அப்போது என் கண்ணிலே படாத, அதாவது நான் ஒரு பொறியாளனாக அல்லது ஒரு நகர நிர்வாகம் சார்ந்த எனக்கு தெரிந்தவற்றின் அடிப்படையில் அந்த அறிக்கையை நான் பார்த்து அதில் எனக்கு தோன்றிய கருத்துக்களை என்னவெல்லாம் இதில் செய்ய முடியும், இதையெல்லாம் இந்த அறிக்கை கவனமாக இந்த அறிக்கை செய்யவில்லை அல்லது அதை தவிர்த்திருக்கிறார்கள் என்கிற ரீதியில் எழுதியிருந்தேன். ஆனால் செல்வா அந்த அறிக்கைக்கு உள்ளே போய் அதிலே இருக்கிற மக்கள் சார்ந்த அம்சங்களை எழுதியிருந்தார். அதில் ஒரு என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், இந்த குடியமர்வு செய்யப்படுகிற இடம் இவர்கள் ஏற்கனவே வாழ்ந்த இடத்திலே இருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் இருக்க வேண்டும் என்று அந்த அறிக்கையில் இருக்கிறது. இப்போ அவர் செல்வா கேட்கிறார், இது எந்த அரை மணி நேரம்? இப்போ சாதாரணமாக என்ன சொல்லுவோம் என்றால், இந்த பகுதியிலிருந்து அடுத்த பகுதிக்கு போகிறோம் என்றால் அவர் 3 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்க வேண்டும், 4 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர் அதற்குள்ள மறுகுடியமர்வு அமர்வு செய்யப்படுகிற இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதில் நியாயம் இருக்கிறது. இந்த அரை மணி நேரம் என்பது எதை குறிக்கிறது? இப்போ வெளிநாடுகள்லாம் என்ன சொல்லுவார்கள் என்றால், இப்போ நான் வசிக்கிற வீட்டில் இருந்து என்னுடைய அலுவலகம் அல்லது அந்த கடை என்பது ஒரு 15 நிமிட பயண தூரத்தில் இருக்கிறது. அவர்கள் பெரும்பாலும் அவர்கள் கார் ஓட்டுவார்கள். அந்த சாலைகளுடைய பயண தூரம் என்பது சீராக இருக்கும். அப்போ இது ஒரு வெளிநாட்டிலே மேலை நாடுகளில் பயன்படுத்தப்படுகிற ஒரு சொற்றொடர். அப்போ இவர் கேட்கிறாரு, அரை மணி நேரம் என்றால் என்ன? காலையிலையா, மத்தியானமா, 10 மணிக்கா, 12 மணிக்கா, டிராஃபிக் இருக்கும் போதா, இல்லாத போதா? நான் 2018 2 ஆண்டுகள் ஒரு உள்கட்டமைப்பு திட்டத்தில் மும்பையில் பணியாற்றினேன். அப்போ நான் வசித்த பகுதியிலிருந்து என்னுடைய அலுவலகத்துக்கு போக வேண்டும் என்று இந்த கூகுளில் போட்டு பார்த்தா அந்த டிராஃபிக் இருக்கிற நேரத்தில் அது வந்து 45 நிமிடம் காட்டும் வாகனத்தில் போகணுன்னா. நடந்து போகணுன்னா எவ்வளோன்னு கேட்டால் அதே செயலி 15 நிமிடம் என்று காட்டும். அந்த அளவுக்கு அங்கே டிராஃபிக் இருக்கும். அப்போ இவர் இதை கேட்குறாரு, என்ன அரை மணி நேரம்னா என்ன என்று கேட்க. அப்போ தான் எனக்கு தோன்றியது, ஆமாம், இது ஏன் இப்படி சொல்ல வேண்டும்? தூரத்தை தூரத்தால் சொல்லாமல் ஒரு நீட்டல் அளவின்னு ஒன்று இருக்குது, நிறுத்தல் அளவின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டும் இல்லாமல் இவர்கள் நிமிட அளவையில் அதை சொல்லியிருந்தார்கள். அதை அவர் சிறப்பாக அந்த கட்டுரையில் எடுத்து காட்டியிருந்தார். அதே மாதிரி இந்த மறுகுடியமர்வில் மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று அந்த அறிக்கையில் இருக்கு. அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாரு. என்ன நீங்கள் என்ன இது என்ன ஒரு தீசிஸ் எல்லாம் இல்லை, ஒரு பிற்போ இதெல்லாம் மனிதவியல் சார்ந்த இதெல்லாம் இல்லை, நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டிய அறிக்கை. அப்போ அதை நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள், என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்கள் என்று ஒரு கேள்வி வைத்திருந்தார். அப்புறம் ஒரு ஆக்கிரமிப்பு பகுதிகள் என்ற ஒரு, அதாவது அந்த அறிக்கையில் இந்த திட்டங்கள் சார்ந்து மறுகுடியமர்வு என்பதல்லாமல் இந்த நீர்பிடிப்பு பகுதிகள் அல்லது இந்த வெள்ளச்சமவெளிகள் போன்றவற்றில் இருக்கிற மக்களை மறுகுடியமர்வு செய்வதற்கும் அந்த அதே அறிக்கையில் கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தன. ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே அறிக்கையாக இருந்தது. அதில் இப்போ அவர் ஆக்கிரமிப்பு செய்தவர்கள்னா யார் ஆக்கிரமித்தார்கள், எதை ஆக்கிரமித்தார்கள் என்பதை நீங்கள் தெளிவாக சொல்லவில்லை என்று அந்த அறிக்கையில் சொல்லியிருந்தார். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், குடிசை பகுதிகளில் இருக்கிறவர்கள் ஆக்கிரமித்தார்கள், நடைபாதையில் இருக்கிற வியாபாரிகள் ஆக்கிரமித்தார்கள். அப்போ அது அப்படித்தான் chennai யில் இப்போ ஒரு 2023 ஒரு பெரிய வெள்ளம் வந்தது. இப்போ பள்ளிக்கரணை அப்படிங்கிற இடத்துல ஒரு 2000 வீடுகள் இருக்கிற ஒரு பகுதியில் ஒரு வெள்ளம் உள்ளே வந்துருச்சு. சில பேருக்கு ஞாபகம் இருக்கலாம். அப்போ அந்த அவங்க பார்க்கிங்கில் நிறுத்தி இருந்த காரெல்லாம் பொம்மை மாதிரி அப்படி தண்ணியில் அடித்து கொண்டு போனது. அது எப்படி நடந்ததுன்னு நான் போய் பார்த்தேங்க. அது என்ன நடந்திருக்குன்னா, அது ஒரு விவசாய நிலமாக இருந்த பகுதி. அந்த விவசாய நிலத்தை வசிப்பிடத்திற்கு தக்க பகுதியாக CMDA முதல்ல மாற்றி கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, இந்த விவசாய நிலங்கள் தாண்டி இருக்கிற பகுதி, அங்கே ஒரு ஏரி இருக்குது, நாராயணபுரம் ஏரி இருக்கிறது. இந்த நாராயணபுரம் ஏரிக்கும் இந்த விவசாய நிலத்துக்கு நடுவில் ஒரு பகுதி இருக்குது. அதுக்கு பேர் அந்த நீரியல் நிபுணர்களுடைய சொற்றொடர் என்பது ஃப்ளட் பிளைன்ஸ்னு சொல்லுவாங்க, வெள்ளச்சமவெளி. அது நம்ம வந்து ஏரிப்புறம்போக்கு, ஆற்றுப்புறம்போக்கு என்று நாம் சொல்லுகிற அதே, அதாவது சாதாரண நாட்களில் அது சும்மா இருக்கும். ஆனால் பெரும் வெள்ளம் வருகிற போது கரை கடந்து அந்த வெள்ளம் ஓடும். அதுக்கு பேர் வெள்ளச்சமவெளி. அந்த சமவெளியை என்ன பண்ணணும், சும்மா வச்சிருக்கணும். இப்போ அந்த அடையாறிலும் கூவத்திலும் நடந்தது என்ன என்றால், அந்த வெள்ளச்சமவெளிகளில் போய் வீடுகள் கட்டினார்கள். மனிதர்களுடைய பேராசை கண்கள் எந்த இடத்தையும் விடாமல் எல்லா இடத்திலையும் போய் அந்த போய் ஆக்கிரமித்ததுனால வந்த வினை. அப்போ இந்த விவசாய நிலத்திலே வீடு கட்டினார்கள், அதற்கப்பால் இந்த வெள்ளச்சமவெளிகளையும் பயன்படுத்தினார்கள். இதுக்கப்பால் அந்த ஏரிக்கு ஒரு கரை இருக்கிறது, பண்டு. அந்த பண்டையும் தாண்டி போய் ஒரு சுற்றுச்சுவர் கட்டினார்கள். அப்போ அந்த சுற்றுச்சுவர் என்பது எப்படி இருக்கணும்னா, அந்த இதனுடைய இவர்கள் செய்த இந்த சட்ட ரீதியான தவறுகள் அல்லது பொறியியல் ரீதியான தவறுகள் எல்லாம் விட்டுருங்க. இந்த ஒரு சுவர், ஒரு ஏரியில் ஒரு சுவர் கட்டுறாங்க. பொறியியல் ரீதியாக அந்த சுவர் எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றால், இந்த வெள்ளம் வருகிற போது அந்த வெள்ளத்தினுடைய தாக்குதல் அல்லது அதனுடைய பாரம் என்பது பக்கவாட்டிலேருந்து வரும். சாதாரணமாக வீடுகள்ல எல்லாம் இப்போ ஒரு சுவர் இருக்குன்னா இந்த சுவருக்கான பாரம் அந்த மேலே இருக்கிற தளத்திலேருந்து வரும். இதுக்கு பேர் வெர்டிக்கல் லோடுன்னு பேர். இந்த வெள்ளத்தில இருந்து அணைக்கட்டையெல்லாம் இருக்கக்கூடிய சுவர்களில் பாரம் பக்கவாட்டிலேருந்து வரும். இதுக்கு லேட்டரல் லோடுன்னு பேர். அப்போ அந்த பக்கவாட்டு பாரத்திற்கு ஏற்றாற்போல் அந்த சுவர் வடிவமைக்கப்படவில்லை. அதுக்கு அதை பரிசீலிப்பதற்கோ அதை அங்கீகரிப்பதற்கோ ஆன பொறியாளர்கள், அதற்கான வரைமுறைகள் இங்கே chennai யில் இருக்கக்கூடிய நகராட்சி சார்ந்த CMDA போன்ற அமைப்புகளிடம் இல்லை. அப்போ ஏதோ ஒரு சுவரை அவர்கள் கட்டினார்கள். அப்போ பெருவெள்ளம் வந்தபோது இந்த பக்கவாட்டு பாரம் வந்து அந்த சுவர் இடிந்தது, அந்த தண்ணி உள்ளே வந்தது, அது அந்த வெள்ளச்சிம வீடுகளை தாண்டி விவசாய நிலங்களுக்குள்ளும் புகுந்தது. இப்போ அப்போ பல காணொலிகள் வந்தன. அப்போ ஒருத்தர் சொன்னார், நாங்கள் வந்து விவசாய நிலத்தை காசு கொடுத்து எங்கள் டெவலப்பர் வாங்கி தானே கட்டியிருக்கிறார் என்று ஒருத்தர் கேட்டார். அப்போ அவங்க வந்து அவர்கள் செய்தது இப்போ ஆக்கிரமிப்பு அல்ல என்கிற ரீதியில் வருது. அதாவது அரசாங்கம் இந்த ஆக்கிரமிப்பை அங்கீகரித்து விட்டது, ஆகவே அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்கள் அல்லர். ஆனால் எளிய மக்கள் ஒரு புறம்போக்கு, ஏரி புறம்போக்கிலே வாழ்வதற்கு வழியில்லாமல் குடிசை போட்டு இருக்கிற போது அவர்கள் ஆக்கிரமிப்பாளர்களாகிறார்கள். அவர்களை அப்புறப்படுத்துவதற்கு சட்டங்கள் வருகின்றன. அப்போ இந்த ஆக்கிரமிப்பு என்கிற சொற்றொடர், அவர் இந்த நான் சொன்ன கதையை சொல்லலை, ஆனால் அதில் ஒரு கேள்வி கேட்கிறார், ஆக்கிரமிப்புனா என்ன, எது ஆக்கிரமிப்பு என்பதை இந்த அறிக்கை சொல்லவில்லை என்று சொல்கிறார். அது மிகச்சரியான கேள்வி. அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னா, யாரெல்லாம் உடனடியாக அப்புறப்படுத்த முடியுமோ, யாருக்கெல்லாம் குரல் இல்லையோ, யாருக்கெல்லாம் செல்வம் செல்வாக்கும் இல்லையோ அவர்களை அப்புறப்படுத்தி விடலாம் என்று நினைக்கிறோம். ஆகவே அவர்களை ஆக்கிரமிப்பாளர்கள் என்று அழைக்கிறோம். மாறாக எல்லாவற்றையும் சட்ட ரீதியாக செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறவர்களை நாம் ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்லுவதில்லை என்கிற பொருளோடு அந்த கேள்வியை அவர் வைத்திருந்தார். அப்புறம் deepalakshmi பேசுகிற போது இந்த மனித உயிர்களை பற்றிய கட்டுரையை குறிப்பிட்டு சொன்னார். அது என்னை மிகவும் கவர்ந்த கட்டுரை. அந்த கட்டுரையில் அவர் 2023 நடந்த 3 சம்பவங்களை குறிப்பிடுகிறார். ஒன்று, 2023 ஜனவரி மாதம் அந்த 1000 விளக்கு மெட்ரோ ரயில் நிலையத்திலிருந்து ஒரு பெண்மணி இறங்கி, பத்மபிரியாங்கிற பொண்ணு, உசிலம்பட்டியைச் சேர்ந்தவர், 23 வயது. அவர் அந்த மெட்ரோ ரயிலிருந்து இறங்கி அவருடைய அலுவலகத்துக்கு போகிறார். 15 நிமிட நடை தூரத்தில் அவருடைய அலுவலகம் இருக்கிறது. அரசாங்கம் நிர்மாணித்திருக்கிற நடைபாதையில் நடந்து போகிறார். எந்த தப்பும் பண்ணலை, அவர் எல்லா சட்டத்துக்கு உட்பட்டு செய்கிறார். ஆனால் அப்படி நடந்து போகிற போது அங்கே 1000 விளக்கு பகுதியில் ஒரு கட்டிடத்தை இடித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சுவர் இந்த நடைபாதையில் நடந்து கொண்டிருந்த பெண்ணின் மீது விழுகிறது. அவருடைய உயிர் அந்த நிமிடமே, தட்சணமே அவருடைய உயிர் பிரிகிறது. இந்த சம்பவத்தை அவர் சொல்கிறார்.
அடுத்து தி நகரில் ஏஜிஎஸ் தியேட்டருக்கு பக்கத்தில் ஒரு சூர்யா என்கிற மாற்றுத்திறனாளி பெண் இதே மாதிரி ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில் போகிறார். அப்போ ஒரு வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதுக்குள்ளே இருந்து ஒரு மரம் விழுகிறது, ஆட்டோ ரிக்ஷான் மேலே விழுகிறது. அப்போது அவருடைய உயிர் பிரிகிறது. மூன்றாவது deepalakshmi அவர்கள் குறிப்பிட்ட இந்த கனகராஜ் என்பவருடைய மரணம். ஒரு கால்வாய் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அப்போது அதில் இருந்த ஒரு லைவ் வயரில் அவருடைய கால் பட்டு அந்த மின்சாரம் தாக்கி அவர் இறந்து போகிறார். இந்த மூன்று பேரையும் அவர் எடுத்துக்கிறார். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மனித உயிர்களுக்கு மதிப்பில்லையா என்பதுதான் அவருடைய கேள்வி. இது மூன்றும் கட்டுமானத்துறை சார்ந்து நடக்கிற விஷயங்கள். முதல்ல நடந்தது ஒரு கட்டடம் இடிக்கப்படுகிறது. அப்போது இடிக்கப்படுகிற போது என்னெல்லாம் எந்த விதமான சட்டங்களை எல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதற்கு நமக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. நேஷனல் பில்டிங் கோட்னு ஒரு விதிநூல் இருக்கிறது. அதில் என்ன செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதை யாரும் பின்பற்றுவதில்லை. இப்போ நான் வந்து 1995 ஹாங்காங்கிற்கு புலம்பெயர்ந்தேன். நான் போன சில மாதங்களில் அங்கே வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட பணி ஒரு கட்டிடத்தை இடிப்பதற்கான வரைபடத்தை தயாரிக்கிறது. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக போயிருச்சு. இது வரைக்கும் கட்டிடம் கட்டுவதற்கு தான் நான் வரைபடம் தயாரித்து அதற்கான பயிற்சி தான் எனக்கு இருந்தது. இவர்கள் இடிப்பதற்கு தயாரிக்க சொல்கிறார்கள். என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த இடிக்கப்பட வேண்டிய கட்டிடத்திற்கான பழைய வரைபடங்கள் எடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அந்த கட்டிடத்தை பார்த்து புதிய வரைபடங்களை உருவாக்க வேண்டும். அப்புறம் அது எப்படி இடிக்க வேண்டும் என்றதில் சொல்லணும். இப்போது இது வந்து ஸ்லாப்னு சொல்லுவாங்க, தளம். இதனுடைய பாரம் வந்து அதற்கு அடுத்து உத்தரத்திலேயோ சுவர்லேயோ வரும். அந்த உத்தரத்திலிருந்து தூண்களுக்கு போகும், தூண்களில் இருந்து அடித்தளத்துக்கு போகும். இதுக்கு பேர் லோட் பாத். நம்ம தமிழில் பாரப்பாதை என்று சொல்லலாம். 1 2 3 4. அப்போ இந்த பாரப்பாதையை அடையாளம் காண வேண்டும். அந்த வரிசையில் தான் இடிக்கணும். முதல்ல தளத்தை இடிக்க வேண்டும், அப்புறம் உத்தரத்தை இடிக்க வேண்டும், அதற்கப்புறம் தூண்களை இடிக்க வேண்டும். அப்படி தான் போகணும். ஒவ்வொரு தளமாக அப்படி தான் போகணும். அப்புறம் அந்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எப்படிப்பட்ட பொருட்கள், எவ்வளவு காலம் ஆயிடுது, அதனுடைய தரம் என்னன்னு பார்க்கணும். அதற்கு ஏற்றாற் போல தான் நீங்கள் அந்த எந்த மாதிரி உபகரணங்களை பயன்படுத்தி இதை இடிக்க வேண்டும். நீங்கள் ஒரு பொக்லைன் உபயோகிக்கலாமா, இல்லை நீங்கள் ஹேண்ட் ஹெல்ட் ஹேமர்ஸ் என்று சொல்வார்கள், கையிலே பிடித்து செய்யக்கூடிய மின்சார ரீதியான சுத்தியல்களை பயன்படுத்தலாமா, எல்லாம் அதற்கப்புறம் தான் வரும். அப்போ அதை அந்த வரைபடங்களில் அந்த ஸ்பெசிஃபிகேஷனில் எழுதணும். அப்புறம் இடிக்கப்படுகிற பொருட்கள் வெளியே விழக்கூடாது, எப்போதும் உள்புறமாக விழ வேண்டும். அதற்கேற்றாற் போல் அதை இடிக்க வேண்டும். இவ்வளவு பல அம்சங்கள் அதில் இருக்கின்றன. இது எதுவுமே chennai யிலே அல்ல, தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கேயுமே கட்டாயம் இல்லை. ஒரு கட்டிடத்தை இடிக்க வேண்டும் என்று சொன்னால் போய் இடிக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒரு விபத்து வந்தால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு நட்டஈட்டு தொகையை கொடுத்தால் விஷயம் முடிந்தது என்கிற மாதிரி தான் நாம் பழகியிருக்கிறோம். ஏனென்றால் மனித உயிர்கள், செல்வா கேட்கிற மாதிரி மனித உயிர்களுக்கான மாண்பு இங்கே இல்லை. அடுத்தவர் சொல்லுகிற மரணம், கட்டிடம் கட்டப்படுகிற போது பயன்படுத்த வேண்டிய பாதுகாப்பு விதிகள் அந்த மேலை நாடுகள்லாம் பார்த்தா நிறைய இருக்கும். அப்போ நம்முடைய இங்கே இருக்கிற அதை பார்த்து எழுதப்பட்ட கோட் புக்ஸ் தான், விதிநூல்கள் தான் இங்கேயும் இருக்கின்றன. ஆனால் யாரும் பின்பற்றுவதில்லை. இந்த ஒரு லைவ் வயரில் ஒருத்தர் கால் மிதித்து இறக்கிறார் என்றால் அது இந்த பாதுகாப்பு ரீதியாக ஏற்பட்ட குறைபாடுகள். அதை ஒரு முறையாக கட்டப்படுகிற ஒரு கட்டிடத்தில் அல்லது ஒரு பணியில் அதெல்லாம் ஒரு வளர்ந்த நாடுகளில் நடக்காது. ஆனால் இங்கே நாம் அதை பற்றி கவலைப்படுவதில்லை. அப்போ கட்டிடம் கட்டுவதற்கு கூட இந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் பிளான்ஸ்னு சொல்லுவாங்க. அப்போ அதில் என்ன கம்பி இருக்கிறது, என்ன கான்கிரீட் இருக்குது, என்ன உத்தரம் இருக்குது என்பதையெல்லாம் மிக விரிவாக வரைபடங்கள் வரைந்து அதற்கான கணக்கீடுகளை கொடுத்தால்தான், நான் ஹாங்காங்கில் பல வருடங்கள் பணியாற்றினேன், அங்கெல்லாம் அப்போ தான் அங்கீகாரம் கொடுப்பார்கள். இப்போ எல்லா சிங்கப்பூர், கொரியா போன்ற கீழே நாடுகள், ஜப்பான் போன்ற கீழே நாடுகள்லையும் பல மேலை நாடுகள்லையும் அதுதான் பழக்கம். அங்கெல்லாம் மனித உயிர்கள் மதிக்கப்படுகின்றன, அதனுடைய மாண்பு காக்கப்படுகிறது. ஆனால் நாம் அதை செய்வதில்லை. அப்போ அவர் சமூக ரீதியாக சொல்லுகிற விஷயங்களை நான் இந்த பக்கம் இருந்து பொறியியல் ரீதியாக பார்க்கிற போதும் நம்மிடத்திலே இருக்கிற மிகப்பெரிய குறைபாடுகள் என் கண்களுக்கு தொடர்ந்து தட்டுப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இப்போ 2014 மௌலிவாக்கத்தில் சில பேருக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு கட்டுமானம் நடந்து கொண்டிருந்த கட்டிடம் இடிந்து விழுந்தது. 61 தொழிலாளர்கள் அப்போது இறந்து போனார்கள். 2017 பொறையாறுங்கிற ஊரில் ஒரு பணிமனை, ராத்திரி நைட் டியூட்டி பார்த்துட்டு படுத்திருந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் மேலே அந்த கட்டிடம் இடிந்து விழுந்தது. 7 பேர் அங்கேயே இறந்து போனார்கள். 2019 மேட்டுப்பாளையத்தில் நான் முன்னாடி சொன்னது மாதிரி ஒரு சுற்றுச்சுவர் முறையாக வடிவமைக்கப்படவில்லை. அது சுற்றுச்சுவர் அல்ல, அது பேர் தக்கவைப்பு சுவர், ரீட்டைனிங் வால்னு சொல்லுவாங்க. அப்போ 2 இடங்கள் இருக்கும், ரெண்டுக்கு நடுவில் இருக்கிற சுவர் இந்த பக்கத்தில் இருக்கிற பக்கவாட்டு பாரத்தை தாங்குகிற விதமாக வடிவமைக்கப்பட வேண்டும். அதை செய்யாததால் ஒரு மழையில் அந்த சுவர் இடிந்து விழுந்தது. மேலே இருந்தது காங்கிரீட் வீடுகள், கீழே இருந்தவை ஓட்டு வீடுகள், குடிசை வீடுகள். இந்த வீடுகள் மேல் அது விழுந்தன. இப்படி தொடர்ச்சியாக 2021 திருநெல்வேலியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு சுவர் இடிந்து விழுந்தது, பிள்ளைகள் இறந்து போனார்கள். திருவொற்றியூரில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு விழுந்தது. இதெல்லாம் வரிசை. இப்போ 2023 இவர் சொல்லுகிற இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கின்றன. அப்போ மனித உயிர்களுக்கான மாண்பை நாம் தொடர்ந்து காப்பாற்றி வந்தோம் என்றால் இதெல்லாம் நடக்காது. அப்போ அதை அடிப்படையில் செய்ய வேண்டும். ஆனால் அதை செய்வதற்கு இங்கே இருக்கக்கூடிய அறிவாளர்களோ அல்லது பொறியாளர்களோ அல்லது அதிகாரிகளோ முன்வராத கட்டத்தால் செல்வாவை போன்ற இடதுசாரி செயல்பாட்டாளர்கள் தான் அதை செய்ய வேண்டியிருக்கிறது. அந்த இடைவெளியை நிரப்ப வேண்டியவர்களாக இருக்கிறோம். அப்போ மற்றவர்கள், அதாவது படித்தவர்கள் செய்ய மறுக்கிற அல்லது பதவியில் இருக்கிறவர்கள் செய்ய மறுக்கிற அல்லது செய்வதை தவிர்க்கிற பணிகளையும் சேர்த்து செல்வாவை போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். அடுத்து தெருவோர வியாபாரிகளை பற்றி ஒரு 3-4 கட்டுரைகள் இந்த நூலில் இருக்கின்றன. இப்போ ஒரு நடைபாதை இருக்கிறது. அந்த நடைபாதை நம் முன்னாடி சொன்ன மாதிரி ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் நடைபாதைகள் பயன்படுத்த முடியவில்லை என்றால் அங்கே தெருவோர வணிகர்கள் இருக்கிறார்கள், வியாபாரம் செய்கிறார்கள். ஆகவே நம்முடைய நடைபாதைகள் பயன்படுத்த முடியாமல் இருக்கின்றன என்று பொதுவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது திரும்ப திரும்ப சொன்னால் அதை நாம் நம்ப தொடங்கிறோம். ஆனால் என்ன நடக்குது? இப்போ ஏன் நடைபாதைகளை பயன்படுத்த முடிவதில்லை என்றால், ஒன்று, இப்போ அரசாங்கம் அல்லது மின்சார வாரியம் வைக்கிற இந்த டிரான்ஸ்ஃபார்மர், மின் இணைப்பு போன்ற பெட்டிகள் எல்லாம் இந்த நடைபாதையில தான் வைக்கப்படுகின்றன. கவிஞர் யுகபாரதி வருகிறார், வருக. அப்போ இது நடைபாதை பயன்படுத்த முடியாமல் போவதற்கு என்ன காரணம்னா இந்த மாதிரி பயன்பாடு. அடுத்தது, இப்போ ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. வாசப்படி இருப்பதில் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அந்த வாசப்படி எங்கே இருக்கணும்னா அவர்கள் பட்டாவுக்குள், பட்டா நிலத்திற்குள், அவர்கள் உரிமைப்பட்ட நிலத்திற்குள் இருக்கணும். ஆனால் பல இடங்களில் இந்த வாசப்படி இந்த நடைபாதைக்கு வந்து விடுகிறது. இதை விட முக்கியமாக என்னென்னா, இப்போ எல்லாரும் வாகனங்கள் போவதற்காக ஒரு ரேம்ப் கட்டுவாங்க, சரிவு பாதை. இன்றைக்கு chennai யில் இருக்கிற எல்லா வீடுகளின் சரிவு பாதைகளும் அவர்களுடைய நிலத்திற்குள் அல்ல, அவர்களுக்கு பாத்தியப்பட்ட இடத்திற்குள் அல்லாமல் அவையெல்லாம் இந்த நடைபாதைக்குள்ளே வந்திருக்கின்றன. அப்போ அரசு ஒரு புறம் ஆக்கிரமிக்கிறது, அந்த வீடு கட்ட வசதியும் வாய்ப்பும் உள்ளவர்கள், செல்வமும் செல்வாக்கும் உள்ளவர்கள் அவர்கள் கட்டுகிறார்கள். இதை தவிர இன்னும் பார்த்தீங்கன்னா பெரிய வீடுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய தோட்டமே போட்டிருப்பாங்க. அரசாங்கத்தினுடைய மக்கள் நடப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நடைபாதையில் தோட்டம் போட்டு அதுக்கு வேலியும் கட்டியிருப்பார்கள். அப்போ இதையெல்லாம் யாரும் ஆக்கிரமிப்புன்னு சொல்றதில்லை. இப்போ இன்றைக்கு இந்தியாவில் நடக்கிற விபத்துக்கள் இல்லை எந்த மாநிலத்திலே அதிகமாக நடக்கின்றன என்கிற புள்ளி விவரத்தின்படி பார்த்தா தமிழகத்திலே தான் அதிகமான சாலை விபத்துகள் நடக்கின்றன. இறந்தவர்களுடைய பட்டியலில் உத்தரப்பிரதேசம் முதல்ல இருக்கு, தமிழகம் இரண்டாவது இடத்துல இருக்கிறது. 10% 13% மரணங்கள் இந்தியாவில் நடக்கிற சாலை விபத்து மரணங்கள் உத்தரப்பிரதேசத்திலும் 10% மரணங்கள் தமிழகத்திலும் நடக்கின்றன. இதெல்லாம் தமிழகம் போன்ற ஒரு முன்னேறிய மாநிலத்திற்கு பெருமை அல்ல. ஆகவே இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக்கொண்டு நாம் இந்த தெருவோர வியாபாரிகளை மட்டும் குறை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தெருவோர வியாபாரிகள் என்ன செய்கிறார்கள்? மக்களுக்கு கட்டுப்படியாகிற விலையிலே தங்களுடைய பொருட்களை விற்கிறார்கள். அதற்கு ஆன ஒரு சந்தை இருக்கிறது. அப்போ தெருவோர வியாபாரிகளை எப்படி நடத்த வேண்டும், அதில் அவர்களை அந்த இடத்திலிருந்து மாற்ற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதற்கு தொடர்ச்சியான போராட்டங்களின் பிற்பாடு 2014 அதற்காகவே ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அப்போ அதை பற்றி மிக விரிவாக செல்வா இந்த நூலிலே குறிப்பிடுகிறார். அப்போ இப்போ ஒரு பக்கம் தெருவோர வியாபாரிகளால் தான் நடைபாதைகள் பயன்படுத்த முடியவில்லை என்கிற ஒரு பரப்புரை, இன்னொரு பக்கம் இவர்களை பாதுகாப்பதற்காக இருக்கிற சட்டங்களை பொருட்படுத்தாமல் அல்லது அந்த சட்டங்களை பற்றிய விவரம் இல்லாமல் அறிவும் இல்லாமல் அதிகாரிகளும் காவல்துறையும் நடக்கிறதை பற்றியும் அவர் இந்த நூலில் விரிவாக பேசுகிறார். அப்புறம் deepalakshmi அவர்கள் குறிப்பிட்டார்கள், அவர்கள் ஆளுமைகளை பற்றி இந்த நூலில் நிறைய கட்டுரைகள் இருக்கின்றன. அதில் அம்பேத்கர் களம் கண்ட போராட்டங்கள் என்கிற கட்டுரை மிக சிறப்பாக இருக்கிறது. அம்பேத்கர் ஆரம்பத்தில் 20கள்லையும் 30கள்லையும் பங்கேற்ற போராட்டங்களை அந்த கட்டுரையில் குறிப்பிடுகிறார். எனக்கு ரொம்பவும் பிடித்தது தந்தை பெரியார் குறித்த கம்யூனிஸ்டுகள் என்கிற கட்டுரை. அதில் EMS தன்னுடைய தன் வரலாற்றில் பெரியார் எவ்விதம் தன்னை பாதித்தார் என்பதை பற்றி எழுதியிருக்கிறார். அதை இந்த கட்டுரையில் குறிப்பிடுகிறார். சிங்காரவேலர் தொடங்கி ஜீவா, பி ராமமூர்த்தி, பாப்பா உமாநாத், என் சங்கரையா போன்ற பலரும் தந்தை பெரியாரை குறித்து என்ன சொன்னார்கள் என்பது அந்த கட்டுரையில் இருக்கிறது. தந்தை பெரியார் பொது உடைமை இயக்கத்தோடு உடன்பட்ட இடங்கள், முரண்பட்ட இடங்கள் போன்றவற்றையும் அந்த கட்டுரையில் இவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். மிகச் சிறப்பாக எழுதப்பட்டிருக்கிற கட்டுரை. என் சங்கரையாவை பற்றிய கட்டுரையில் சங்கரையா உடைய ஒரு மேற்கோளை இந்த இடத்துல நான் வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு மண்ணுக்கும் உரிய மரபான கலை இலக்கியங்களை முற்போக்காளர்கள் ஆழ்ந்து பயில வேண்டும். சமயத் தலைவர்களுக்கோ மற்ற பண்டிதர்களுக்கோ இருப்பதை விட முற்போக்காளர்களுக்குத்தான் அதில் ஆழ்ந்த புலமை இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். மக்களிடத்திலே பேசுவதற்கு மக்களுடைய மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய பொருள். அது நிச்சயமாக தோழர் செல்வாவுக்கு அது இருக்கிறது. அவர் நம்முடைய பண்பாட்டை, தமிழினுடைய பண்பாட்டை, தமிழ் கலாச்சாரத்தை முற்றாக அறிந்திருப்பதனாலே தான் அவரால் ஒரு சரளமான நடையில இந்த கட்டுரைகளை எழுத முடிகிறது. கட்டுரையினுடைய தரவுகளை பற்றி deepalakshmi குறிப்பிட்டார். கூடவே அந்த கட்டுரைகள் மிக சுவாரஸ்யமாகவும் படிப்பதற்கு இலகுவாகவும் எழுதப்பட்டிருக்கின்றன. அதற்கு செல்வாவினுடைய களப்பயிற்சி தான் காரணம் என்று நினைக்கிறேன். அவர் என் ராமகிருஷ்ணனை பற்றி எழுதியதை பற்றி deepalakshmi குறிப்பிட்டார். எழுத்தாயுதம் ஏந்திய கம்யூனிஸ்ட் என்று அவர் என் ராமகிருஷ்ணன் அழைக்கிறார். செல்வாவையும் நாம் அப்படி கருத வேண்டும் என்று சொன்னார். நான் அதனோடு உடன்படுகிறேன். கடைசியாக இந்த படத்தினுடைய அட்டைப்படத்தை, இந்த நூலினுடைய அட்டைப்படத்தை பற்றி சொன்னார்கள். பொதுவாக இந்த நூலாசிரியருடைய படத்தை பின்னட்டையில் போடுவார்கள். இவர் வந்து நல்லவர், வல்லவர், இப்படிலாம் பண்ணியிருக்காருன்னு எழுதுவாங்க. அப்போ என்னுடைய நூல்களும் bharathi புத்தகாலயத்தில் ஒரு 3-4 நூல்கள் வந்திருக்கின்றன. ஒவ்வொரு நூல் வரும்போதும் தோழர் நாகராஜன்கிட்ட கேட்பார், தோழர் படம் கொடுங்க அப்படின்னாரு. நல்ல பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க அப்படின்னு ரொம்ப பொதுவாக சொல்லிடுவேன். என்ன விஷயம்னா, இப்போ நம்ம ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம், அதை bharathi puthakalayam மாதிரி ஒரு பெரிய பதிப்பகம் வெளியிடுகிறது. அது யாரோ காசு கொடுத்து வாங்க போகிறாங்க இல்லையா, அவங்கள வீணாக பயமுறுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் இது வரைக்கும் முடிந்தவரை அதை தவிர்த்து தான் வந்திருக்கிறேன். சில இட தவிர சில எழுத்தாளர்கள், பெரிய எழுத்தாளர்கள், பிரபலமான எழுத்தாளர்களுடைய படங்களை முன்னட்டையிலே போடுவாங்க. அது அந்த புத்தகத்தை விற்பதற்கான யுக்தியாக இருக்கலாம். ஆனால் இந்த புத்தகத்தினுடைய அட்டைப்படம் வந்து ரொம்ப பொருத்தமாக அமைந்திருப்பதாக நான் கருதுகிறேன். அவர் வந்து ஒரு எழுத்தாளர் என்பதை விட மிக முக்கியமாக ஒரு களச் செயல்பாட்டாளர். அப்போ அவர் களத்திலே செயல்பட்ட போது எடுக்கப்பட்ட ஒரு படத்தை அது அது நூலிலே அவருடைய அதுவே அந்த நூலுக்கான ஒரு முகவரியாக அமைந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அப்போ அந்த படம் நூலுடைய முன்னட்டையிலே வந்திருப்பது மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. இப்போ இன்றைக்கு நிறைய செயல்பாட்டாளர்கள் இருப்பார்கள். அந்த செயல்பாட்டாளர்கள் ரொம்ப குறைவான பேர்களால் தான் எழுத முடியும். அந்த எழுதுகிற வலிமை மிகச்சில பேருக்கு தான் இருக்கும். எழுதுகிற பல பேர் செயல்படுவதில்லை. ஒருத்தர் செயல்பாட்டாளராகவும் இருக்கிறார், அவர் எழுத்தாளராகவும் இருக்கிறார் என்றால் அவரை இந்த சமூகம் கொண்டாட வேண்டும். செல்வா, தொடர்ந்து நீங்கள் செயல்படுங்கள், அது மிகவும் முக்கியம். கூடவே நீங்கள் எழுதுங்கள். உங்கள் எழுத்தை படிப்பதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி பாராட்டி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.